ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முள்ளங்கி சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்றதை இன்றைக்கி நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூனு, புளி ஒரு சின்ன சைஸ் கோலி சைஸான ஒரு புளி, அப்புறம் முள்ளங்கி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு ரெண்டு தேவையான பச்சை மிளகா, சும்மா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி போட்டால் போதும், கறிவேப்பிலை, இவ்வளோ தான் இதுக்கு சேர்க்க போகிறோம். அதோட உப்பு. இப்போ பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. கடாய் சூடேறிச்சு. இப்போ ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் ஊற்றிட்டோம் தேவையானது. இப்போ கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சு வரட்டோன்னு பருப்பு போட போகிறோம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் இதில் மிக்ஸ் பண்ணுறோம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் சிவந்து வரட்டுன்னு கல்லெண்ணெயில் நாங்கள் தாளிக்கிறோம். வேர்க்கடலை எண்ணெயில் நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். பருப்பு இப்போ சிவந்து வரப்போகுது. சும்மா காரத்துக்காக பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம நல்லா வதக்கி விட போகிறோம். லைட்டாக வதங்கிடுச்சுங்களா? இது கூட இந்த முள்ளங்கியும் சேர்க்க போகிறோம். முள்ளங்கியும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து புளி போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் சும்மா கலருக்காக கொஞ்சோண்டு, ஏன்னா உப்பு உப்பு கூடவே போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குன்றதுக்காக நான் ஃபஸ்ட்டே போடுறேன் உப்பு.
உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் போட்டேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் நல்லா வதங்க. மூடி போட்டு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரம் வதங்குன்றதுக்காக மூடி வச்சு மூடி வச்சு நாங்கள் வதக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் மூடி வச்சு மூடி வச்சு வதக்க போகிறோம். வதக்கிட்டு காட்டுறேன் இருங்க. இப்போ இந்த மாதிரி தொழைய விட்டு மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வதங்குன்றதுக்காக இப்போ நான் மூட போகிறேன். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். எப்படி இது பார்க்கலாம். இப்போ வதங்கிச்சான்னு பார்க்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வதங்கினா அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா வதங்குற மாதிரி நாங்கள் வதக்குவோம். மூடி மூடி வச்சு வதக்கணும் இல்லையா? அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நாங்கள் அரைச்சி தாளிக்கிறத காமிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறின உடனே நாங்கள் அரைச்சி தாளிக்கிறத காமிக்கிறோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் காய். அரைச்சி தாளிக்கிறத காமிக்கிறோம். வதங்கிடுச்சு. இப்போ ஆறட்டும்னு நான் வரை வதக்கி அரைக்க போகிறேன். அதை அரைக்க போகிறேன். வதக்கினாச்ச முள்ளங்கி நம்ம அதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடாய் சூடு ஏறிடுச்சு. தாளிக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு சீரகம், கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வருது பாருங்கள். தாளிச்சிட்டோம்.
சட்னி வரட்டா?
இப்போ தாளிச்சிட்டோம். இப்போ நமக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ இறக்கி எங்கள் பேரனுக்கு இட்லி போட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறோம்.
போதும் போதும், அவ்வளோ சட்னி.
இரு, இப்போ கொஞ்சம் டேஸ்ட் சொல்லிடு முடிச்சிடு. எப்படி இருக்கப்பு? சூப்பராக இருக்கா? இது என்ன சட்னி சொல்லு?
முள்ளங்கி சட்னி.
நீங்க கேட்கணும்.
ஆ, எல்லோ கலராக இருந்தால் என்ன சட்னி? முள்ளங்கி சட்னி. வாழைப்பூ சட்னி ஒயிட் கலராக இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கா? ம், சூப்பர் சூப்பராக இருக்குது சொல்லிட்டா. பாருங்கள், உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். பாய்.